அவமதிப்புக்காக நான் அழிக்கவில்லை அப்படின்னா வேறு எதற்காக அழித்தீர்கள்? இதுதான் போலித்தனம்.
கொள்கை ரீதியிலான திமுக கூட்டணி உடையாது என்கிறாரே முத்தரசன்.
உடையும்னு இப்ப யார் சொன்னா? சமன் இல்லாம இவர் ஏன் ஆஜராறார்? எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு இவர் ஏன் சொல்லணும்? இதுக்கு முன்னால இந்து கடவுள்னா கேலி கிண்டல்லாம் நோக்கம் போல பேசிட்டு ஓட்டை வாங்கலாம் அப்படின்னு நினைச்சது கொஞ்சம் கொஞ்சமா மறைந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு முன்னால இந்துக்களுடைய ஓட்டு அப்படிங்கிற ஒரு பிரேசே தமிழ்நாட்டுல கிடையாது. ராகுல் காந்தியோட பாட்டி கொண்டு வந்த இந்த எமர்ஜென்சியில ராகுல் காந்தியே இருந்திருந்தால் கூட பேசி இருக்க முடியாது. அங்க ஊர்பட்ட சாமியார்கள்லாம் கொண்டு போய் சாமியார்களுக்குள்ள நரம்ப கட் பண்ணி அவர்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை பண்ணி நினைச்சே பார்க்க முடியாத இல்லாத அநியாயம் தான் நடந்தது.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். நெற்றி திருநீரை அழித்தது தொடர்பாக திருமாவளவன் தந்த விளக்கம் பற்றி.
வணக்கம் நண்பர்களே. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்ற கோயிலுக்கு அண்மையில் போயிருந்தார். கோயில்ல விபூதி பிரசாதம் தருவாங்க. அவர் நெற்றியில் எட்டு இருந்தார். அப்புறம் கோயில் வளாகத்துக்குள்ளேயே அவர் திரும்ப வர்றப்போ பல பேர் செல்ஃபி எடுக்கிறாங்க. அப்ப ரொம்ப கவனமா அந்த நெற்றி திருநீரை அழித்து விட்டு அவர் வந்து செல்ஃபி எடுத்துக் கொள்ளுகிறார். இது ஒரு இஷ்யூவாக போனது. இது பேசுபொருளாக மாறியது. அதற்கு திருமாவளவன் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். புண்ணியம் தேடி நான் விபூதியை எட்டுக்கொள்ளவும் இல்லை, அவமதிப்பதற்காக அதை அழிக்கவும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
புண்ணியம் கிடைக்கும் என்றும் நான் பூசிக்கொள்ளவில்லை, அவமதிக்க வேண்டும் என்றும் நான் அழிக்கவில்லை.
கேட்டா வசனம் நல்லா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. அவமதிப்பதற்காக அதை அழிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். அது மகிழ்ச்சி, ரைட்டு. அப்படின்னா எதற்காக அதை அழித்தார்? அந்த காரணத்தை சொல்லணும்ல. அவமதிப்பதற்காக அழிக்கல அப்படின்னா எதற்காக அதை அழித்தீர்கள்? அவமதிப்பது நோக்கம் இல்லைன்னா அப்படியே அலோ பண்ணியிருக்கலாமே, அப்படியே இருந்துட்டு தான் போகட்டுமே, இது என்ன பிரச்சனை? நெற்றியில திருநீர் இட்டுக் கொள்ளுகிறீர்கள். ஆனால் நெற்றியில் இருக்கிற திருநீரு ஒரு காலப்பதிவாக வந்துவிடக் கூடாது, அது புகைப்படங்களில் இடம்பெற்று விடக்கூடாது. எதிர்காலத்தில் இப்படி ஒரு தோற்றத்தோடு திருமாவளவன் இருந்தார் என்பது வருங்கால சமூகத்துக்கும் தலைமுறைக்கு தெரிந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு கான்சியஸா இருந்தீங்கன்னா இதை காட்டிலும் அவமதிப்புங்கிறது என்ன இருக்க முடியும்? அவமதிப்புக்காக நான் அழிக்கவில்லை அப்படின்னா வேறு எதற்காக அழித்தீர்கள், ஏன் அழித்தீர்கள் காரணத்தை சொல்லணும்ல. அது ஏன் அவரால் சொல்ல முடியல? அப்படின்னா அதற்கு என்ன காரணம்? இதை காட்டிலும் ஒரு அவமதிப்பு இருக்க முடியுமா? ஏன் நெற்றியில திருநீர் பூசிட்டீங்கல்ல, உங்க நெற்றி தானே. சரி, நீரு பூசிய நெற்றியுடனேயே நீங்க புகைப்படத்துல வாங்கல, புகைப்படத்துல காட்சி கொடுங்களே, என்ன தவறாயிடும்?
நெற்றியில நீர் பூசினதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை, ஆனா அதோட புகைப்படம் எடுத்துக்கொண்டால் மட்டும் குறைந்து போய்விடுமா? புகைப்படம் எடுத்துக்கங்களேன், இது என்ன போலித்தனம்? இதுதான் ஹிப்போக்ரசின்னு சொல்றது, இதுதான் போலித்தனம். அதனால் தான் இவர்கள் முன்வைக்கக்கூடிய கோட்பாடுகளை போலி மதசார்பின்மை என்று நாம் சொல்லுகிறோம். இவர்கள் போலியானவர்கள், போலி மனிதர்கள். அவர்கள் நெற்றியில திருநீரை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். ஏற்றுக்கொண்ட திருநீரோடு அவரால் கோயிலை விட்டு வெளியில வர முடியல. எவ்வளவு போலித்தனம் அவரை சுற்றி. தைரியமா நெற்றி முழுக்க நீருடன் வெளியில வாருங்கள், இது என்ன குறைஞ்சிருவீங்க? நீங்க தான் நீர் பூசினீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு. அதை அழித்தீர்கள் என்பது தெரிந்து போயிடுச்சு. இதை அழிக்காமலேயே வந்திருக்க வேண்டியதானே. இதுக்கு எதுக்கு பெரிய வசனம்? புண்ணியம் தேடி நீர் பூசவும் இல்லை, அவமதிப்பதற்காக நான் அழிக்கவும் இல்லைன்னு கேட்கிறப்ப ரொம்ப ரித்தமிக்கா இருக்கும். ஆனா ஆழம் இல்லாமல் இருக்கிறது அந்த சொற்றொடர், அந்த டெப்தே இல்லை. அவமதிப்பதற்காக அழிக்கவில்லை என்றால் வேறு எதற்காக அழித்தீர்கள் என்பதை சொல்லுங்கள்.
கொள்கை ரீதியிலான திமுக கூட்டணி உடையாது என்கிறாரே முத்தரசன்.
உடையும்னு இப்ப யார் சொன்னா? சம்மன் இல்லாம இவர் ஏன் ஆஜராறார்? எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு இவர் ஏன் சொல்லணும்? ஏன் சார், உடையாதுன்னு தான் மற்றவங்க பல பேர் நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவர் உடையாது உடையாதுன்னு மெனக்கட்டு ஏன் சொல்றாரு? அப்படின்னா என்ன அர்த்தம்? அது உடையக்கூடிய நிலையில் இருக்கிறது என்று பொருள். அது உடையாது அசையாது அப்படின்னா நீங்க திரும்ப திரும்ப ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் தந்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லிட்டாலே குதிரைக்குள்ள உங்க அப்பா இருக்கான்னு இதுதான் விஷயம். இது எதுக்கு சொல்லணும்? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னால்தான் திருமாவளவன் விஷயத்த சொன்னேன். அவர் வந்து நெற்றியில திருநீரும் இட்டுக் கொள்ளுகிறார், ஆனால் அது காலப்பதிவாகவும் இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போட்டோ எடுக்கிறப்போ கான்சியஸா அழிச்சுக்கிறாரு. இதுதாங்க, இதுதான் இன்னைக்கு திமுக கூட்டணியுடைய நிலைமை. இருதலை கொள்ளி எறும்பாக தவித்துக் கொண்டிருக்கிறது அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள். என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்ப திருமாவளவனுக்கு என்ன பண்றது தெரியல. அந்த மதுரையில சில நாட்களுக்கு முன்னால் இந்த 22ஆம் தேதி முருக பக்தர் மாநாட்டினுடைய எழுச்சியை பார்த்திருக்கிறார்கள். இப்ப முருகனை எதிர்த்து நீங்க பேச முடியாது, பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கு. முருகப்படை தமிழ்நாடு முழுக்க இருக்கு. முருக நீதி ஏதோ ஒரு லெவல்ல போயிட்டு இருக்கு. இனி இந்த மாதிரி இதுக்கு முன்னால இந்து கடவுள்னா கேலி கிண்டல்லாம் நோக்கம் போல பேசிட்டு ஓட்ட வாங்கலாம் அப்படின்னு நினைச்சது கொஞ்சம் கொஞ்சமா மறைந்து கொண்டு இருக்கிறது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. திருமாவளவனே இப்ப நீர் பூச வேண்டிய இடத்துக்கு வந்துட்டார். போட்டோ எடுக்கிறப்போ அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வருகிறார். இதுதான் குழப்பம். பூசுவதும் அழிப்பதும் குழப்பம். அதுதான்.
பூசுவது போலவும் இருக்கணும், அழிச்சது மாதிரியும் இருக்கணும். அப்படின்னா இதுதான் குழப்பத்தின் ஆரம்பம். எங்கேயாவது இப்போ கோயிலுக்கு போகாம இருந்துட்டா இந்துக்களுடைய ஓட்டு காணாமல் போயிருமோ, நமக்கு வர வேண்டிய ஓட்டு வராமல் போயிருமோ, அந்த பயம் இப்ப டிஎம்கே கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தொற்றிக் கொண்டிருக்கிறது. இதுக்கு முன்னால இந்துக்களுடைய ஓட்டு அப்படிங்கிற ஒரு பிரேஸே தமிழ்நாட்டுல கிடையாது. அதை வந்து ஜாதிய ரீதியா சொல்லுவாங்க, நாடார்கள் ஓட்டு, யாதவர்கள் ஓட்டு அப்படிலாம். இன்னைக்கு இந்துக்களுடைய ஓட்டு அப்படிங்கிற ஒரு பிரேஸ கன்சிடர் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் திருமாவளவனுடைய தடுமாற்றத்துல எதிரொலித்தது. இன்னைக்கு முத்தரசன் மெனக்கெட்டு இப்படி சொல்லுகிறார். என்ன காரணம்? ஏன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் டிஎம்கேக்கு இடையில நிறைய உரசல் போய் கொண்டிருக்கிறது. டிஎம்கே வந்து தான் சொன்னபடி வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று எதிர்கட்சி தரப்புல கூட பெரிய அளவுல பேசல. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய புதிய செயலாளரான சண்முகம் பேசுகிறார். அவர் நிருபர்களோட ஆர்கியூ பண்ணுகிறார். எங்கெங்க அவங்க நிறைவேற்றினாங்க? இப்ப ஜாக்டோஜியோ போராட்டம் நடக்குது, நிறைவேற்றியிருந்தால் நடந்திருக்குமா? இப்படியே ஓனா கேட்கிறாரு. அதே போல மாதந்தோறும் மின் கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று சொன்னார்கள். உங்க வீட்டுல இப்ப மாசந்தோறும் தான் பண்ணிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு 2 மாசத்துக்கு ஒரு தடவை தான் நடந்துட்டு இருக்கு. நிறைவேற்றி விட்டார்களா? இல்ல சண்முகம் கேட்கிறார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், அந்த கூட்டணி கட்சியை சார்ந்த தலைவர்.
ஆளும் அரசு இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரே ஒரு கோரிக்கை தவிர 98.5% கோரிக்கையை வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எந்த கோரிக்கை நிறைவேற்றல?
பென்ஷன் புதிய ஓய்வூதிய திட்டத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்.
இப்ப நான் சொன்ன மின்சார அளவீடு உங்க வீட்ல எல்லாம் மாசம் மாசம் தான் எடுக்கிறாங்களா?
இல்ல, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல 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 சார், நீங்களே கேட்டிருக்கலாமே இதை.
அவங்க சொல்றாங்க 98.5% கோரிக்கை நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
மாதம் மாதம் மின் அளவீடு என்பது உங்க வீட்டில் எடுக்கப்படுதா? அப்படின்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றலன்னு தான் அர்த்தம். குடிமனை மக்களுக்கு இப்பெல்லாம் குடிமனை பட்டா வழங்குவோம்னு அவங்க தான் சொன்னாங்க. அப்புறம் அனகாபுத்தூர்ல வெளியேற்ற நடவடிக்கை எடுக்குது. ஆகவே அவங்க சொல்ற, அவங்க ஒருவேளை அவங்க கணக்கு வழக்கில் ஏதாவது பிரச்சனைன்னு தெரியல. 99% நிறைவேற்றணும்னு சொன்னா மீதி 1% தான் இந்த மொத்த கோரிக்கை வருதான்றது எனக்கு தெரியல.
அப்படின்னா எந்த அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். இன்னொன்னு ரொம்ப முக்கியமான விஷயம், விஜய் களத்தில் இறங்கி இருக்கிறார். விஜயோட எந்த கட்சி இந்த கூட்டணியிலிருந்து தாவ போறாங்கன்னு தெரியாது. திருமாவளவன் ஏற்கனவே விஜயோட அசோசியேட் ஆனது போல பேசப்பட்டு கொண்டு வருகிறவர். ஏற்கனவே அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால ஒரே மேடையில அவர் விஜயோடு இருந்திருக்க வேண்டியவர். திமுக தலைமையுடைய நிர்பந்தத்தால் அதுக்கு போகல. ஆனால் அவர் தனக்கு ரொம்ப நெருக்கமான ஆதவ் அர்ஜுனை விஜய் பக்கம் அனுப்பி இருக்கிறார். அதனால எப்ப வேணாலும் திருமாவளவன் விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன நிலைப்பாடு எடுப்பார்கள்னு தெரியாது.
அவங்க ரொம்ப கோபத்துல இருக்காங்க. இந்த சூழ்நிலையில திடீர்னு முத்தரசன் எங்கள் கூட்டணி கொள்கை கூட்டணி வலுவாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார். அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயம் இப்போது ஏற்பட்டிருக்கிறது என்று பொருள். இவங்க வலுவா இருக்கிறத சொல்லித்தான் புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுவே ஒரு பலவீனம் என்று நான் பார்க்கிறேன். இதுதான் திமுக கூட்டணி வீழ்ச்சி என்று நான் பார்க்கிறேன்.
அவசர நிலை பிரகடனம் அமல்படுத்தப்பட்டு இன்றோடு 50 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. அது குறித்த உங்களின் நினைவலைகளை பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
சுதந்திர இந்தியாவுடைய இருண்ட காலம் அப்படின்னு சொல்லப்படுவது எமர்ஜென்சி, அவசர நிலை பிரகடனம். அவசர நிலை பிரகடனம் எக்ஸாக்டா 50 ஆண்டுகளுக்கு முன் இதே நாளில் பிரகடனம் செய்யப்பட்டது. 1975 ஜூன் 25ஆம் தேதி அது அமலுக்கு வந்தது. அன்னைக்கு பிரசிடென்டா இருந்தவர் ஃபக்ருதீன் அலி அகமது. அவர் இந்திரா காந்தியினுடைய ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லப்பட்டவர். இந்திரா காந்தி நீட்டின இடத்துல கையெழுத்து போடக்கூடியவர். அவர் தான் அதை பிரகடனம் செய்தார். அப்போ அவசர நிலை பிரகடனம்ங்கிறது ஏன் தேவைப்பட்டது? இந்திரா காந்திக்கு என்ன காரணத்தினால அது தேவைப்பட்டது? அந்த காலகட்டத்துல எதிர்கட்சிகளின் கை ஓங்கிக் கொண்டே வந்தது. கிட்டத்தட்ட 60களுக்கு பிறகே எதிர்கட்சிகளுடைய கை ஓங்க தொடங்கி விட்டது. அதே போல 60களுக்கு பிறகு எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தொடங்கியது. இப்ப தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் தான் காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசு தமிழகத்தில் முதன்முறையாக அமைந்தது. திமுக தலைமையில அண்ணாதுரை அவர்கள் அதற்கு தலைமை பொறுப்பேற்றார். இதே காலகட்டத்துல மற்ற மாநிலங்களில், குறிப்பா குஜராத் இது போன்ற மாநிலங்களிலும் காங்கிரஸ் அல்லாத அரசுகள் வர தொடங்கின. அதனால எதிர்கட்சிகளை நோக்கி மக்கள் திரும்பி பார்க்க தொடங்கினர். காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வீழ்ச்சி அடைய தொடங்கியது. தனக்கு எதிராகவும் தன்னுடைய கட்சிக்கு எதிராகவும் பரவலாக இந்தியா முழுக்க ஒரு அதிருப்தி நிலை போய்கொண்டிருக்கிறது என்பதை இந்திரா காந்தி உணர்ந்திருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் அவசர நிலை பிரகடனம் கொண்டு வந்தார். அதாவது தான் செய்யணும்னு நினைச்சிருக்கிற கூடிய பல்வேறு காரியங்களை எந்த கேள்விக்கும் இடம் கொடுக்காம, எதிர்கட்சியினரை எதிர்கொள்ளாமலேயே தன் இஷ்டம் போல தான் நினைத்த திட்டங்களை கொண்டு வருவதற்கு இந்த எமர்ஜென்சி பயன்படும் என்று கருதினார். அதன் காரணத்தினால கேபினெட் சம்மதமே இல்லாமல், கேபினெட்ல இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் கூட இப்படி ஒரு எமர்ஜென்சி வரப்போவது தெரியாது. எந்த சம்மதம்னா திடீரென்று இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சியை கொண்டு வந்தார். அந்த ஃபக்ருத்தீன் அலி அகமது மூலமாக அவர் கொண்டு வந்தார்.
சரி, இந்த எமர்ஜென்சி கொண்டு வர்றதுக்கான இம்மிடியட் ரீசன் என்ன? அதாவது 1971 எலெக்ஷன் நடக்குது. ரேபரேலி தொகுதியில இந்திரா காந்தி போட்டியிடுகிறார், வெற்றி பெறுகிறார். அவரை எதிர்த்து ராஜ்நாராயண் போட்டியிடுகிறார். ஆனால் ராஜ்நாராயண் என்ன சொல்லுகிறார்னா, ஆக்சுவலா நான் ஜெயிச்சிருக்கணும், இந்திரா காந்தி தோற்று இருக்க வேண்டும், அரசு எந்திரத்தை இந்திரா காந்தி பயன்படுத்தி வெற்றி அடைந்தார் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டினார். அப்போ ஒரு மிக முக்கியமான அதிகாரி, அவர் பேர் யஷ்பால் கபூர்னு பேரு, அவர் இந்திரா காந்தியின் ஏஜென்ட் போலவே வேலை பார்த்தார். யஷ்பால் கபூருடைய அனுசரணை இல்லாது போயிருந்தால் இந்திரா காந்தி தோற்றிருப்பார் என்று அவர் கூறி வந்தார். இந்த சூழ்நிலையில அலகாபாத் ஹைகோர்ட்ல அவர் ஒரு வழக்கு தொடுத்தார் ராஜ்நாராயண். இந்த வழக்குல ராஜநாராயண் சார்பில் சாந்தி பூஷன், ரொம்ப பிரபலமான வழக்கறிஞர், அவர் அப்பியர் ஆகிறார். இந்திரா காந்தி சார்பில் ஃபாலியஸ் நரிமன் அப்பியர் ஆனார். நீதிபதி யாரு அப்படின்னா ஜெகன்மோகன் லால் சின்ஹா என்பவர். அவருடைய அமர்வுல தான் இந்த கேஸ் வருகிறது. சோ ஃபாலியஸ் நரிமனும் அதே போல ராஜ்நாராயணுக்காக ஆஜரான சாந்தி பூஷனும் மோதிக்கொண்டனர். இந்த கேஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்திரா காந்திய ஒரு டயத்துல இந்த வழக்கு தொடர்பா நீதிபதிக்கு முன்பு ஆஜராகி குறுக்கு விசாரணைக்கு தன்னை உட்படுத்தி கொண்டார். அதுக்காக அவர் குற்றவாளி கூண்டில் ஏறி நின்றார். 5 மணி நேரம் கூண்டில் நின்று இந்திரா காந்தி பதில் அளித்தார். சுதந்திர இந்திய வரலாற்றுல ஒரு பிரதமர் குற்றவாளி கூண்டில் ஏறி 5 மணி நேரம் நின்று கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொன்னது அப்படிங்கிறது இந்திரா காந்தி மட்டும்தான். வேற யாருக்கும் அந்த விதமான ஒரு அவல நிலை ஏற்பட்டது கிடையாது. சோ இந்திரா காந்தியே அவர் குறுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இத்தனைக்கு அப்போ அவர் பிரதமராக இருந்தார். கடைசியில தீர்ப்பு 1975 ஜூன் 12ஆம் தேதி வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இந்திரா காந்தி வெற்றி பெற்றது செல்லாது, அவர் அரசு எந்திரத்தை தவறாக பயன்படுத்தி இருக்கிறார் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அரசு அதிகாரியான யஷ்பால் கபூர் முழுக்க முழுக்க இந்திரா காந்தியின் ஏஜென்ட் போல வேலை பார்த்திருக்கிறார் என்று நீதிபதி ஜக்மோகன் லால் சின்ஹா தீர்ப்பளித்தார். அன்றைக்கு இருந்த காலகட்டத்துல இந்திரா காந்திக்கு எதிராக ஒருத்தர் சிந்தனை செய்ய முடியும் அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம். இந்தியாவே இந்திரா, இந்திராவே இந்தியா அப்படின்னு சொல்லப்பட்ட காலகட்டம். அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அகில இந்திய தலைவர் ஏ.கே. பருவான் பேரு, அவர் தான் இந்த ஸ்லோகனை முன்வைத்தார். இந்தியாவே இந்திரா, இந்திராவே India, India is Indira, Indira is India அப்படின்னு சொன்னார். அப்படி ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல ஒரு நீதிபதி ரொம்ப துணிச்சலாக இந்திரா காந்தி பெற்ற வெற்றி செல்லாது என்று தீர்ப்பு கூறினார்.
இது பெரும் பரபரப்பை உருவாக்கியது. நாடு முழுவதும் காங்கிரஸ்காரர்கள் வன்முறையில் ஈடுபட்டார்கள். எல்லா இடங்களிலும் பேரணி, எதிர்ப்பு, கண்டன ஆர்ப்பாட்டம் நிறைய. அது ஒரு விதமா போயிட்டு இருந்தது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை தலை தூக்கியது. இந்த நிலையில இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போனார். உச்ச நீதிமன்றத்துல நீதிபதி we are Krishna Iyer அமர்வுக்கு இந்த வழக்கு வந்தது. நீதிபதி கிருஷ்ணய்யர் அவர்கள் 1975 ஜூன் 24ஆம் தேதி, அதாவது ஜூன் 12 அலகாபாத் ஹைகோர்ட் தீர்ப்பு, அதுக்கப்புறம் ஜூன் 24 இந்த மேல்முறையீடு தொடர்பான தீர்ப்பை வழங்கினார். அந்த தீர்ப்பினுடைய சாரம் என்ன அப்படின்னா, அலகாபாத் ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பை அவர் ஏற்றுக்கொண்டார். அதை அவர் வந்து அப்ஹெல்டு பண்ணார். பண்ணிட்டு, ஆனால் ஒரு வினோதமான தீர்ப்பா இருந்தது. என்னன்னா, இந்திரா காந்தி எம்பியாக தொடரக்கூடாது என்று தீர்ப்பளித்தார். அதனால எம்பிங்கிற முறையில அவர் என்னென்ன சலுகைகள் பெறுவாரோ அத்தனையும் அதை வந்து ஸ்டால் பண்ணினார், நிறுத்தி வைத்தார். அதே போல ஒரு எம்பிங்கிற முறையில நாடாளுமன்றத்துக்குள்ள முக்கியமான மசோதாக்கள் மீது அவர் ஓட்டு போடுவதற்கும் அவர் தடை விதித்தார். ஓட்டும் போட முடியலாம். சோ எம்பியாக தொடர முடியாது என்று தடை விதித்த நீதியரசர் we are Krishna Iyer அவர் பிரதமராக தொடரலாம் என்று தன்னுடைய தீர்ப்பில் குறிப்பிட்டார். எப்படி இந்திரா காந்தி எம்பியா தொடர முடியாது, ஆனா பிரதமரா தொடரலாம். இப்படி ஒரு ரொம்ப நூதனமான வினோதமான ஒரு தீர்ப்பை we are Krishna Iyer வழங்கினார். இப்போ அவங்க பிரதமராக தொடர முடியும் சொல்லியிருக்குல்ல, அதை வைத்துக் கொண்டு பிரதமர்கிற முறையில அவர் ஜனாதிபதியை சந்தித்தார். ஜனாதிபதியிடம் பிரதமர் என்கிற முறையில் இந்திரா காந்தி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க என்னைக்கு இந்த மேல்முறையீட்டுல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தோ அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து அவசர நிலை பிரகடனம் வந்தது. அவசர நிலை பிரகடனத்தை இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுடைய ஆர்டிகிள் 352 கீழ் ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள் பிறப்பித்தார். சோ இப்படியாக இந்த அவசர நிலை பிரகடனம் அமலுக்கு வந்தது. இது எத்தனை மாதம் இருந்தது அப்படின்னா 21 மாதங்கள் இருந்தது. 21 மாதங்கள்னா 1975 ஜூன் 25 தொடங்கி 1977 மார்ச் 21ஆம் தேதி வரை இது தொடர்ந்தது. 21 மாதமும் இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம்ங்கிற கதை தான். யாரை வேண்டுமானாலும் நோக்கம் போல சிறை வைத்தார்கள். அந்த டயத்தில் தான் maintenance of internal security act என்று சொல்லப்படுகிற மிசா சட்டம் பாய்ந்தது. அந்த மிசா சட்டத்தின் கீழே ஒருத்தரை வந்து நீங்க சந்தேகப்பட்டாலே போதும், விசாரணைக்கு உட்படுத்த தேவையில்லை, உடனே அவரை தூக்கி உள்ள வைக்கலாம்.
மிகப்பெரிய மாபெரும் தலைவர்கள் அத்தனை பேரும் திகார் ஜெயிலுக்குள்ள அடைக்கப்பட்டிருந்தார்கள். அடல் பிஹாரி வாஜ்பாய், L.K. Advani, Loknayak Jayaprakash Narayan, Acharya Kripalani, Vinoba Bhave. Vinoba Bhave வந்து அந்த காலத்துல வாழும் மகாத்மா என்று சொல்லப்பட்டவர், ஒரு அப்பழுக்கற்ற காந்தியவாதி, சர்வதயாவுக்காக எவ்வளவோ செய்தவர். அவரால மனதால் கூட தீங்கு நினைக்க முடியாத ஆச்சாரிய வினோபா பாவே அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். பிறகு அவர் வந்து வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். இப்படி எதிர்கட்சியினர் அத்தனை பேரும் சிறை வைக்கப்பட்டார்கள். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சிறையில் இருந்தார். இதே போல இந்த எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேரும் சிறைக்கு போனார்கள். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்றாங்க, பண்ணின உடனேயே இம்மிடியட்டா அடுத்த 3 மணி நேரத்துக்கு டெல்லியில இருக்கிற நியூஸ் பேப்பர் ஆபீஸ் எல்லாத்தையும் பவர் கட். 3 மணி நேரத்துக்கு. 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே எமர்ஜென்சி வந்திருக்கு அப்படிங்கிறதே தெரியும். அது பப்ளிஷ் ஆயிடக்கூடாது, அன்னைக்கு ஒரு நாள் தள்ளி பப்ளிஷ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி இப்படி என்னென்னலாமோ. அதே போல எதிர்கட்சி வரிசையை சார்ந்த தலைவர்கள் அத்தனை பேரும் ஜெயிலுக்குள்ள இருந்தாங்கன்னா இன்னொரு பக்கம் அதை எதிர்த்து எவரும் கேள்வி கேட்க முடியாது, பேச முடியாது, பத்திரிகையில் எழுத முடியாது, கருத்துரைக்க முடியாது. இன்னைக்கு நிறைய பேசுறோமே இந்த பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரம்னு. அது பற்றி நமக்கு எடுத்து சொல்வதற்கு ராகுல் காந்தி முயற்சி செய்கிறாரே, ராகுல் காந்தியோட பாட்டி கொண்டு வந்த இந்த எமர்ஜென்சியில ராகுல் காந்தியே இருந்திருந்தால் கூட பேசி இருக்க முடியாது. யாரு ஏன்னு கேள்வி கேட்க முடியாது. இன்னைக்கும் அந்த எமர்ஜென்சி காலகட்டத்துல வந்த நியூஸ் பேப்பரை தயவு செய்து கன்னிமாரா நூலகத்துக்கு போய் செக் பண்ணி பாருங்க. முடிஞ்சா தினமணி பத்திரிகையில எடுத்து பாருங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த தலையங்க பக்கத்துல, தலையங்க பக்கம் எம்டியா இருக்கும், ஒரு வார்த்தை ஒரு வரி இருக்காது. என்ன காரணம் தெரியுமா? தலையங்க பக்கத்துல எது வரணும் வரக்கூடாது அப்படிங்கிறத அந்தந்த பகுதியில் இருந்த தாசில்தார்கள் தீர்மானித்தார்கள். அப்படி சட்டம். அதை எடிட்டரோ எடிட்டோரியலோ தீர்மானிக்க முடியாது. பத்திரிகையில எழுதி இதுதான் எடிட்டோரியலா வரப்போகுது அப்படிங்கிறத இந்த ஆர்டிகிளை கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சீஃப் யாரோ தாசில்தார்கிட்ட கொடுத்து அவர் ஓகே பண்ணணும். எப்படி ஒரு பத்திரிகையில வர்ற தலையங்கத்தை தாசில்தார் ஓகே பண்ணணும். இப்ப தாசில்தார் படிச்சுட்டு இல்லைங்க இது கொஞ்சம் வில்லங்கமா இருக்கு, இது அரசுக்கு எதிராக இருக்கு, இந்திரா காந்திக்கு எதிராக இருக்கு, காங்கிரசுக்கு எதிராக இருக்கு, மத்திய அரசுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாலே அது வர முடியாது. நோன்னு போட்டா பப்ளிஷ் ஆகாது. சோ கடைசி நிமிஷத்துல நோன்னு சொல்லி வந்துரும். வந்தா இங்க எப்படி அச்சுல ஏத்துவீங்க? முடியாது. சோ அந்த பேஜே எம்டியா இருக்கும். இன்றைக்கும் நீங்க வந்து அந்த பேக் இஷ்யூஸ் எங்க கிடைக்குதோ அங்க பாருங்க. ரொம்ப பழமையான நூலகங்களை பத்திரமா நியூஸ் பேப்பர்ஸ்லாம் கரெக்டா வச்சிருப்பாங்க. அப்படி இருந்தால் 1975 ஜூன் 25க்கு பிறகு ஒரு 21 மாதங்கள்ல வெளிவந்த ஏதேனும் இந்த தினமணி இஷ்யூஸ்லாம் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஃபுல்லா எம்டியா இருக்கும். இப்படி ஒரு கேலி கூத்து நடந்தது. இதே போல தமிழ்நாட்டுல துக்ளக் அதிகம் பாதிக்கப்பட்டது இந்த டயத்துல. ஆனா துக்ளக் சோ ரொம்ப வித்தியாசமா சில காரியம்லாம் பண்ணாரு. என்னன்னா, ஏதேனும் ஒரு பழைய சம்பவங்கள் இல்லாட்டி சரித்திர சம்பவங்கள் இதெல்லாம் எடுத்து அதை ஒரு டிராமா மாதிரி அவர் கொண்டு போவார் எழுத்துல. அந்த டிராமால அந்த சரித்திர சம்பவம் சார்ந்த கேரக்டர் பேசுற மாதிரியே இருக்கும். ஆனா வியூவர்ஸ் வந்து தெளிவா தெரியும், இது இந்திரா காந்தியை சொல்றாரு, இது ஜெயபிரகாஷ் நாராயண சொல்றாரு அப்படின்ட்டு. ஆனா அது வெளிப்படையா அதுக்கு எந்த ஆதாரமும் இருக்காது. அப்படி பூடகமெல்லாம் சோ அவர்கள் கொண்டு போனார். இப்படி கருத்துக்களை சொல்லுவதற்கே ரொம்ப கடுமையாக கஷ்டப்பட வேண்டி இருந்தது. பல தலைவர்கள், பல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அப்ப அண்டர் கிரவுண்ட்ல இருந்தாங்க, தலைமறைவாகி இருந்தார்கள். இல்ல எதிர்கட்சி தலைவர்கள் அத்தனை பேர், பெரும்பாலானவர்கள் அத்தனை பேருமே கைது செய்யப்பட்ட நிலையில கைது செய்யப்படாமல் சிறைக்கே போகாமல் பாதுகாப்பாக இருந்த தலைவர் ஒருவர் உண்டு என்றால் அவர் கலைஞர் அவர்கள் தான். ஆனா கலைஞருடைய மகன் மு.க. ஸ்டாலின் கைது செய்யப்பட்டார், சித்திரவதைக்கு உள்ளானார். முரசொலி மாறன் கைது செய்யப்பட்டிருந்தார். கலைஞரை தவிர கலைஞரை சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனா கலைஞர் சிறைக்கு போகவில்லை. இது வரலாறு, இது ஃபேக்ட், இது உண்மை. இப்படி ஒரு அவலம் தென்னிந்தியா இந்த பகுதியெல்லாம் நடந்ததுன்னா வட இந்தியால ரொம்ப ஒரு மோசமாக இருந்தது. எமர்ஜென்சியுடைய மொத்த கோர முகமும் வட இந்தியால இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, வட இந்தியால சஞ்சய் காந்தியுடைய ஆட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. சஞ்சய் காந்தி அடுத்த ஒரு சில மாதங்களுக்குள்ள ஏதோ இந்தியாவுடைய பெண்டை கலட்டி நிமித்திரணும் அப்படிங்கிற மாதிரி செயற்கையா பல காரியங்கள் செய்தார். மக்கள் தொகை குறைப்பை வந்து இம்மிடியட்டா செஞ்சாகணும் அப்படின்னு அவர் ஆர்வம் காட்டினார். அதனால குடும்ப கட்டுப்பாட்டை வந்து கட்டாயப்படுத்தினார். குடும்ப கட்டுப்பாடு பற்றி நீங்க அவேர்னஸ் உருவாக்கலாம், மக்கள் தாங்களாக முன்வந்து செய்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அதை கட்டாயப்படுத்தினார். அதுல கொடுமை என்னன்னா, யூபி பீகார்ல என்ன நடந்தது அப்படின்னா, அதாவது இந்த குடும்ப கட்டுப்பாட்டை கட்டாயப்படுத்தினதோட மட்டும் இல்லாமல் குடும்ப கட்டுப்பாட்டுக்கு பெண்களையோ ஆண்களையோ கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பணியை, அது ஆள் பிடிக்கிற வேலையை ஆசிரியர்களுக்கு தந்தார்கள்.
அங்க இருக்கிற தொடக்கப்பள்ளி ஆசிரியர், கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அப்புறம் ஹை ஸ்கூல் டீச்சர்ஸ், இவங்களுக்கெல்லாம் அந்த ஆசிரியர்களுக்கு தந்து இந்த ஆசிரியர்கள் அவங்க டார்கெட்டை அச்சீவ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது மானிட்டர் பண்ணப்படும். ஒவ்வொரு ஆசிரியரும் மாதத்துக்கு 5 பேரையாவது ஆளை பிடிக்கணும். இப்ப டீச்சர்ஸ் சொல்லித்தர்ற வேலையை விட்டுவிட்டு தெரு தெருவா போய் அந்த கிராமங்கள்ல அந்த எல்லாம் போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி குடும்ப கட்டுப்பாட்டினுடைய மகத்துவத்தை எல்லாம் எடுத்து சொல்லி ஆணையோ பெண்ணையோ அவங்க கொண்டு வரணும். இதை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வருவாங்க. அங்க வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்யப்படும். இப்படி ஒரு ஸ்டேஜில் இப்போ ஒரு சின்ன கிராமம் இருக்குங்க, அங்க இருக்கக்கூடிய தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இவங்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. இப்ப எத்தனை பேரை கன்வின்ஸ் பண்ண முடியுமோ அத்தனை பேரை கன்வின்ஸ் பண்ணி அவங்களுக்குலாம் அறுவை சிகிச்சை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஆள் கிடைக்காதே, இப்ப என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த நார்த் இந்தியால நிறைய சாமியார்கள் அதிகம். அவங்க மரத்தடியிலயும் அங்கே இங்கேயுமா நிறைய பேர் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த சாமியார்களை கன்வின்ஸ் பண்ணி சாமியார்கிட்ட பொய்ய சொல்லி அது குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சைனே சொல்லாம, நீங்க மட்டும் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்துட்டு போங்க, உங்களுக்கு இந்த அரசு நிறைய மரியாதை செய்ய இருக்கு, நீங்க திரும்ப போறப்போ உங்களுக்கு ஹார்லிக்ஸ் தருவாங்க, அது தருவாங்க, இது தருவாங்க அப்படின்லாம் சொல்லி அது எதுக்கு என்னன்னு சொல்லாம ஏதோ அவர்களுக்கு பெரிய ஒரு கௌரவம் கிடைக்க போகிறது அப்படிங்கிற மாதிரி பொய்ய புரட்ட சொல்லி அங்க ஊர்பட்ட சாமியார்கள்லாம் கொண்டு போய் சாமியார்களுக்குள்ள நரம்ப கட் பண்ணி அவர்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை பண்ணி நினைச்சே பார்க்க முடியாத இல்லாத அநியாயம் தான் நடந்தது. இதெல்லாம் சஞ்சய் காந்தியோட டார்கெட். ஆசிரியர்கள் சொல்லித் தருகிற வேலையை விட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்தாங்க. சாமியார்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. எப்படி? அதனாலதான் நார்த் இந்தியா முழுக்க ஒரு பெரிய எரிச்சலும் கோபமும் இந்திரா காந்திக்கு மேல. 1977 அவர் ஒரு வழியாக தேர்தலை நடத்தினார். ஆக்சுவலா 1977 நெருங்கின உடனேயே இந்திரா காந்தி பதவியேற்று 6 ஆண்டுகள் ஆகிவிட்டன. நம்ம நாட்டுல வந்து நம்ம நாட்டு சட்டப்படி ஒரு அரசு 5 ஆண்டுகள் தான் இருக்க முடியும். எமர்ஜென்சி கொண்டு வந்ததன் மூலம் தேர்தல் நடத்தப்படாத நிலையிலேயே கூடுதலாக ஓராண்டு ஆட்சி செய்தார் இந்திரா காந்தி அவர்கள். எதிர்கட்சியினர் அத்தனை பேரும் ஜெயில இருந்து அறிக்கை விடுறாங்க, எல்லாம் சொல்றாங்க. இந்திரா காந்திக்கு வந்து துணிச்சல் இருந்தால் தேர்தலை நடத்தி பார்க்கட்டும், மக்கள் அத்தனை பேரும் இன்னைக்கு எதிர்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், இந்திரா காந்தியை தூக்கி எறிவார்கள் அப்படின்னு. இந்திரா காந்தி உடனே என்ன பண்றாங்கன்னா இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க, சர்வே கண்டக்ட் பண்ண சொல்றாங்க. நம்ம நாட்டு இன்டெலிஜென்ஸ் எப்படி?
சர்வே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கு, நின்னீங்கன்னா அபாரமா நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்திரா காந்திக்கு கொம்பு சீவி விடுறாங்க. அந்த இன்டெலிஜென்ஸ் பியூரோவுடைய சர்வேயை நம்பி இந்திரா காந்தி தேர்தலை அறிவித்தார். தேர்தல் அறிவித்தார். நார்த் இந்தியா முழுக்க டிஃபீட்டட் காங்கிரஸ். சவுத் இந்தியா காங்கிரஸுக்கு கை கொடுத்தது. ஏன்னா சவுத் இந்தியால நார்த் இந்தியா அளவுக்கு மக்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படல. சவுத் இந்தியால பாதிக்கப்பட்ட தலைவர்களோட நின்று போச்சு. தலைவர்களுக்கு நெருக்கமானவர்கள், தலைவர்களுடைய மகன்கள், இவங்க தான். பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லை. ஆனா நார்த் இந்தியால பொதுமக்கள் சித்திரவதைக்கு உள்ளானார். அதனால பொதுமக்கள் அப்படியே வெறுத்து போய் அத்தனை பேர் காங்கிரசுக்கு எதிராக வாக்களித்தார். ஃபுல் மெஜாரிட்டியோட ஜனதா கட்சி ஆட்சியை கைப்பற்றியது. இந்தியாவில முதன்முறையாக ஒரு நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்டை ஜனதா கட்சி ஃபார்ம் பண்ணியது ஃபுல் மெஜாரிட்டியோட. அந்த தேர்தலில் சஞ்சய் காந்தி அமேதி தொகுதியில் தோற்றார், இந்திரா காந்தி ரேபரேலி தொகுதியில் தோற்றார். அன்னைக்கு காங்கிரசினுடைய சின்னம் பசுவும் கன்றும். அதை எப்படி கமெண்ட் பண்ணாங்கன்னா, பசுவும் தோற்றது கன்றும் தோற்றது அப்படின்னு கமெண்ட் பண்ணாங்க. ஸோ அவ்வளவு ஒரு மோசமான ரிஜிம் 1977 தேர்தலோடு முடிவுக்கு வந்தது. இந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் 42வது அமெண்ட்மெண்ட் நுழைக்கப்பட்டது. அந்த 42வது அமெண்ட்மெண்ட் மூலமாகத்தான் செக்யூலரிசம், சோசியலிசம் போன்ற வார்த்தைகள் இந்திய கான்ஸ்டிடியூஷன்ல நுழைக்கப்பட்டன. இதெல்லாம் நடந்தது. ஸோ அந்த 21 மாதங்கள் எமர்ஜென்சி காலகட்டம் என்பது ஒரு அவலமான காலகட்டம், சுதந்திர இந்தியாவின் இருண்ட காலம். அந்த காலத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை ரொம்ப நேர்மையா நடுநிலைமையோடய புரிந்து கொள்ளலாம். யாருக்கும் சார்பா வேண்டாம், உள்ளது உள்ளபடி புரிந்து கொண்டாலே போதும். அதை புரிந்து கொண்டாலே உண்மையில கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவானவர்கள் யார், கருத்து சுதந்திரத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் யார், கருத்து சுதந்திரத்தை அழிக்க துடித்தவர்கள் யார் அப்படிங்கிற உண்மை தெரிந்து. சோ இந்த எமர்ஜென்சி அமலுக்கு 50வது ஆண்டு நிறைவடைகிற இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எமர்ஜென்சியை பற்றிய பல்வேறு விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.